சிவபெருமானுக்கே ஜோசியம் சொன்ன ஜோசியரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நம சிவாயன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. பண்ருட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல கணிக்கர் அப்படிங்கிற ஜோசியர் வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. ரொம்ப தீவிரமான சிவபக்தரா இருக்காரு. தினமுமே பூஜைகள் முடிந்த பிறகுதான் ஜோசியம் பார்க்கவே ஆரம்பிப்பாரு. அவருடைய ஜோசியம் பொய்யானதே கிடையாது. இவருடைய பக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமான் ஒரு சித்தர் வடிவத்துல வராரு. தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்து அதை பார்க்க சொல்றாரு. அதை பார்த்த ஜோசியர் உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அந்த சித்தர் கோவப்பட்டு உன்னுடைய ஜோசியம் பொய்யானது, நீ பொய் சொல்ற, சித்தரா இருக்கக்கூடிய எனக்கு எப்படி திருமணம் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஜோசியர் சிவனை மீது ஆணையா சொல்றேன், என்னுடைய ஜோசியம் பொய்யானதே இல்லை அப்படின்னு சொல்லவும் சித்தர் உடனே அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சிலையின் அடியில வைத்து நீ சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. ஜோசியரும் அந்த ஓலைகளை சிவபெருமான் அடியில வைத்து சத்தியம் செய்து என்னுடைய ஜோசியம் உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலையை எடுத்து பிரித்து பார்க்கிறாரு. உள்ள எல்லா பக்கங்கள்லயும் திருவதிகை வீராட்டானமுடைய தேவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. உடனே ஜோசியர் வெளியில ஓடி வந்து பார்க்கிறாரு. வந்திருந்த சித்தரை காணோம். அப்பதான் தன்னை சோதிப்பதற்காக சிவபெருமானே வந்திருக்காரு அப்படிங்கிறத உணர்றாரு. ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. கைகளை கூப்பி வணங்குறாரு. சிவபெருமானே அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னு கேட்கவும், எனக்கு காட்சி கொடுத்த இந்த இடத்துல என்னாலும் மக்களுக்கு நீங்க காட்சி கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜோசியர் கேட்கிறாரு. அவருடைய பக்திக்காக சிவபெருமான் அவருடைய பெயரையே கொண்டு கணிச்சப்பாக்கம்னு அந்த கிராமத்தை உருவாக்கி கணிச்சபுரீஸ்வரராக இன்றும் மக்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வராரு.